ஒரு காலத்தில் தண்ணீருக்கும் அடுத்த வேளை உணவுக்கும் அண்டை நாட்டை சார்ந்திருந்த சிங்கப்பூர் வெறும் அறுபது ஆண்டுகளில் உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாக உருவெடுத்தது எப்படி தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மலேசியாவிலிருந்து பிரிந்து வந்தபோது சிங்கப்பூர் பரப்பளவு கிட்டத்தட்ட கோயம்புத்தூரின் அளவுதான். பெரிய இயற்கை வளங்களும் கிடையாது. தண்ணீர் கூட மலேசியா கொடுத்தால்தான் உண்டு. எனவே இந்த நாடு அதிக நாட்கள் தாக்குப்பிடிக்காது என பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஆனால் சிங்கப்பூரின் தந்தை Lee Kuan Yew இதை தலைகீழாக மாற்றி காட்டினார். முதலில் வேலையில்லா திண்டாட்டத்தை தடுக்க கட்டாய ராணுவ பயிற்சியை அமல்படுத்தி அதன் மூலம் பலர் வேலை பெற வழிவகுத்தார். பின்னர் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க தொழில்கள் செய்ய சிங்கப்பூர் அரசு ஊக்கப்படுத்தியது. இது கை கொடுத்ததால் பல வெளிநாட்டு நிறுவனங்கள் சிங்கப்பூரில் முதலீடு செய்ய தொடங்கின. அந்த நிறுவனங்களுக்கு ஏற்றவாறு தொழில் தொடங்குவதற்கான நிபந்தனைகளும் எளிமையாக்கப்பட்டன. ஒரு பக்கம் பொருளாதாரம் வளர்ந்தாலும் அதற்கேற்றவாறு சிங்கப்பூர் மக்கள் தகுதியை வளர்த்துக் கொள்ள தரமான கல்வியும் அங்கு அளிக்கப்பட தொடங்கியது. அடுத்த கட்டமாக ஊழல் இல்லாத அரசு என்பது உறுதி செய்யப்பட்டது. இதனால் இயற்கையாக அங்கு பொருளாதாரம் வளர்ந்தது. இன்று உலகில் தனிநபர் வருமானம் அதிகமுள்ள நாடுகளில் சிங்கப்பூர் முதல் ஐந்து இடங்களில் இருக்கிறது. நிதி மற்றும் வர்த்தகத்திற்கான உலகளாவிய மையம் தற்போது சிங்கப்பூர் தான். மேலும் தற்சார்பு நாடாக தன்னை மாற்றிக்கொள்ள இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டை இலக்காக கொண்டு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது.